ஆர்ப்பரிக்கும் கொடிவேரி அணை, கொட்டி தீர்க்கும் வெள்ளம், பால் வெள்ளம், வெள்ளி அருவி. ஆஹா, என்ன என்ன சொல்லலாம் பாருங்க. மக்கள் வெள்ளம். ஆஹா, விடுமுறைக்கு ஏற்ற இடம் இந்த ஒரே இடம். ஆஹா, ஆஹா, ஆஹா. குளிர்ச்சி, குளிர்ச்சி, குளிர்ச்சி. இதம், இதம், இதம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆஹா, ஆஹா, ஆஹா. எத்தனை சுகம், எத்தனை சுகம். கோடான கோடி மக்கள். ஆஹா, பாருங்கள். மீன் சாப்பாடுகள், பழங்கள், ரசங்கள் எல்லாம் கொட்டி கிடக்கின்ற அழகை பாருங்கள். ஆஹா, இயற்கை தாய் வழங்கிய ஒரு அற்புதமான கொடை, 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 கொடை. ஆஹா, ஆஹா.